வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, சோயாவும் உருளைக்கிழங்கும் போட்டு சோயா மசாலா பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு, ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி பாருங்கள் ஊற்றி வச்சுருக்கிறேன், கொதிக்குது தண்ணி. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதித்த அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு சோயாவை போடுங்க. சோயா நல்லா கொதிக்கட்டும். சோயா நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டோம். கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சோயா அந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். பாட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாலு உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை எடுத்து தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். சோதா சோயாவை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் புளிஞ்சிருங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடணும். ரொம்பவே நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. சப்பாத்தி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி லஞ்சுக்கு. பாருங்கள், ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. நீள வாக்கில் கொஞ்சம் ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும் எண்ணெயில். இப்போ சோயாவை மசாலா போட்டு கலந்து வச்சிடலாம். பாருங்கள், தயிர் ஒரு மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றுறேன். இது சின்ன குண்டு கரண்டி. ஒரு ஸ்பூன் சோம்பு தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கஸ்தூரி மெட்டி அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு வேக வைக்கும் போதும் போட்டிருக்கிறேன். இப்போ மசாலாவுக்கும் உப்பு போட்டிருக்கிறேன், பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு எப்படி இருக்குன்னு நல்லா பெரட்டி வச்சிடுவோம். பெரட்டி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். பார்த்திங்கன்னா இது அப்படியே ஊறட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம்.
இந்த மாதிரி பொரித்து வச்சுக்கோங்க. பொன் நிறத்தில் வரட்டும். ரொம்பவும் பொன் நிறம் வரக்கூடாது. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். சட்டி காய வச்சுட்டேன். அதில் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது கூட ஒரு கருப்பு ஏலக்காய் ஒன்று போடுறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை போடுறேன். ஒரு இலை பிரிஞ்ச இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, சின்ன சின்ன கிராம்பு. பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வணக்கிறேன். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மூணு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு போட்டுக்கிறலாம். ஒரு தக்காளி பழம் எடுத்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கி வர்றது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போடுங்க. உப்பு சோயாலையும் போட்டிருக்கேன். சோயா பிசைஞ்சு வைக்கும்போதும் போட்டிருக்கிறேன். இப்போ தக்காளி பழத்துக்கும் போட்டிருக்கேன். கவனம் வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நான் இன்னும் மஞ்சள்தூள் சோயாலையும் போடலை, போட்டுக்கலாம். மஞ்சள்தூள், வெறும் மிளகாத்தூள், பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து பச்சை வாடை போட்டும் மூடி வைக்கலாம். இந்த சமயம் சோயாவை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வேறு என்ன காய் வேணுனாலும் போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு காய் இது கூட சேர்ந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலா சோயா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தட்டை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். திறந்து பார்ப்போம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மிதந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றலை, நெய் தான் ஊற்றினேன். நெய் தான் ஊற்றணும்னு இல்லை, எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சப்பாத்திக்கு இந்த சோயா உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாட்டி சப்பாத்தி செஞ்சிடுறேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து, இதுக்கு மெயின் டிஷ் வந்து சப்பாத்தி. சப்பாத்திக்கு மெயின் டிஷ் சோயா உருளைக்கிழங்கு. பாட்டி மாற்றி மாற்றி பேசிட்டேன். இது வந்து பாட்டி இப்போ சப்பாத்தி செஞ்சுட்டு வந்துடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பாட்டி சப்பாத்தி செஞ்சுட்டேன். சப்பாத்திக்கு இந்த மசாலா பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் சப்பாத்திக்கு. இந்த மாதிரி நீங்களும் சோயாவும் உருளைக்கிழங்கும் போட்டு பாட்டி சொல்லியிருக்கிறேன், ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி சமைச்சு நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து, இதே மாதிரியே நீங்களும் நீங்களும் வீட்டில் சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. ரொம்பவே நான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க குழந்தைங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சப்பாத்தியும் இந்த சோயாவும் உருளைக்கிழங்கும் மசாலாவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி சொன்ன செஞ்சு காமிச்சிருக்கிறத. இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு போட்டதும் நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த சோயாவும் உருளைக்கிழங்கும் செஞ்ச மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.